ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் டிஃபனுக்கு பாரம்பரியமிக்க களத்து தோசை தாங்க செஞ்சுருந்தோம். இந்த தோசைக்கு ஒரு அழாக்கு பச்சரிசி, ஒரு அழாக்கு புழுங்கல் அரிசி, அரை அழாக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நைஸாக அரைச்சி புளிக்க வச்சிடலாம். இந்த தோசை எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வெல்லம் ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்து துருவி வச்சுருக்கேன். இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். துருவன தேங்காயை சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெய் ஒரு 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன், நச்சிட்டு போட்டுக்கலாம். நம்ம எத்தனை தோசை ஊற்ற போகிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் சுத்தமாக இருக்குது, அதனால் நான் அப்படியே போட்டுட்டேன். தூசி ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு கொதிக்கலாம் விடக்கூடாது. லைட்டாக வெல்லம் கரையிற அளவுக்கு அடுப்பில் வச்சுட்டு எடுத்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். தண்ணி நிறையா ஊற்றி கரைச்சி ஊற்றிடக்கூடாது, தோசை நல்லா வராது. இப்போது தேங்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் துருவல் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏலக்காவையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாமே சேர்த்து கரைச்சாச்சு, மாவு ரெடியாக இருக்குது. இப்போ தோசையை ஊற்றிக்கலாம். தனித்தனியாக 2 தோசையை ஊற்றிட்டு ஒன்றா சேர்த்து சுடுறது தான் களத்து தோசை. இதை ரெட்டை தோசைன்னு சொல்லுவாங்க. இப்போது முதல் தோசையை ஒரு கரண்டி இல்லைன்னா 1.5 கரண்டி மாவு எடுத்து கொஞ்சம் கனமாக ஊற்றிக்கலாம். நெய் எண்ணெய் எது வேணாலும் ஒரு 2 ஸ்பூன் மேலே ஊற்றி விட்டுட்டு துருவன தேங்காய் வெல்லம் சேர்த்து மூடி வச்சிடலாம். ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டி ஒரே தோசையாக இருக்கும், இல்லைன்னா தனித்தனியாக பிரிஞ்சிரும். இன்னொரு பக்கத்து தோசையும் அதே மாதிரி ஊற்றிட்டு நெய் தேங்காய் வெல்லம் சேர்த்து மூடி வச்சிடலாம். அதுவும் முக்கால் பதம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா ஏற்கனவே ஊற்றி வச்சுருக்கிற தோசையை எடுத்து அது மேலே போட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா சிம்மிலே போட்டு வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சாக்கா சூப்பரான களத்து தோசை ரெடி ஆயிருங்க. வெறும் மாவை தோசையாக ஊற்றிட்டு அது மேலே வெல்லம் தேங்காவும் போட்டு செய்யலாம். ஆனால் நம்ம வீட்டில் எப்போவுமே இப்படி தான் செய்கிறது. நிச்சயமாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இந்த தேங்காய் இந்த வெல்லத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
ரெட்டை தோசை சுட்டு வச்சு காவ காக்கிறேன்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.